திருப்பாவை பதினாறாம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பனே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பனே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாய மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூய்மையாய் வந்தோம் துயிலெழுப்ப பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இந்த பதினாறாவது பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் தோழிகளை எல்லாம் பத்து பாசுரங்கள்ல எப்படி எழுப்பினாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் எழுப்பி அந்த தோழிகளை எல்லாம் அழைத்து வந்து இப்போ கண்ணனினுடைய மாளிகைக்கு முன்னாடி நிற்கிறார். அப்படி நிற்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய காவலனோடு உரையாடுகின்ற விதத்திலே அமைந்திருக்கிற கூடிய பாசுரம் தான் இந்த பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பனே. முதல்ல ஒரு காவலன் இருக்கிறான். அந்த காவலன் கிட்ட சொல்றாங்க, நாயகனாய் நின்ற நந்தகோபன். அதனால் நாயகன் அப்படின்னு சொல்லும்பொழுது தலைவனாக இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய கோயில் காப்பனே. அப்படியே கொஞ்சம் மனம் குளிர்ந்தார். நாயகன் நந்தகோபன் நாயகன் அப்படின்னு சொன்னோடனே சரி இவங்க ஏதோ ஒரு வேண்டி வந்திருக்கிறாங்க, அதனால கண் இசை கண் அசைவாலே நீங்க உள்ள போங்க அப்படின்னு அந்த காவலன் சொல்லிட்டான். அடுத்து வரக்கூடிய ஒரு காவலன் உண்டு, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பனே. அந்த மாளிகையில அழகான தோரணங்கள் எல்லாம் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல இன்னொரு காவலன் இருக்கான். அந்த காவலன் கிட்ட போய் கேட்கணும். அந்த காவலன் கிட்ட கேட்கும் பொழுது நீங்க கொஞ்சம் அந்த கதவை திறந்து விடுங்க, அந்த கண்ணபிரான் இருக்கின்ற அந்த மாளிகைக்குள்ளார நாங்க போகணும் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த காவலன் சாதாரண காவலன் கிடையாது. அவன் கேள்வி கேட்கிறான், இந்த விடியற்காத்தால பொழுதுல வந்திருக்கிறீங்களே, நீங்க மாட்டும் தைரியமா வரலாமா, பெண்கள் ஆயிற்றே தைரியமா வரலாமா அப்படின்னு கேட்டதற்கு இந்த ஆயர்குல பெண்கள் சொல்றாங்க, நாங்கள் பெண்கள் தான், ஆனால் கண்ணன் இருக்கிறானே, அதற்கு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, அதனால தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி பெண்கள் தான் எல்லாரையும் விட்டுற முடியாது, இது அயோத்தி கிடையாது, அங்க இருக்கிறவர் ராமர் கிடையாது, இது ஆயர் குலம், அங்க இருக்கக்கூடியது கிருஷ்ணன், கிருஷ்ணன் குட்டி குழந்தை, அவனா அவனுக்கு கம்சனால நிறைய தொல்லை இருக்கு, அதனால எல்லாரையும் விட முடியாது அப்படின்னு சொன்னேன். நாங்கள் தான் பெண்கள் தானே, எங்களை விடலாம் இல்லை, ஆ பூதனை கூட தான் பெண்ணு அப்படின்னு சொன்னோடனே ஐயோ என்ன சொல்லிடுவாங்களோ அடுத்தது அப்படின்ற பயத்துல நாங்கெல்லாம் இடைக்குல பெண்கள், அதனால எங்களை தயவு செய்து கொஞ்சம் உள்ள விடலாம் இல்லை அப்படின்னு சொன்ன. சரி எதற்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு அந்த காவலன் கேட்கிறான். அதற்கு இந்த பெண்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஆயர் சிறுமியோருக்கு அரைப்பறை மாய மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தார். நாங்கள் ஒரு நோன்பை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த நோன்பின் மூலியமாக கிருஷ்ண பரமாத்மா எங்களுக்கு ஒரு பறையை தருவதாக முன்னையே எங்களுக்கு சொல்லியிருக்கிறான். அந்த பறையை வேண்டி நாங்கள் எல்லாம் வந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த இடத்துல பறை என்பதை வருகின்ற பாசுரங்கள் அடியேன்னு சொல்றேன். அதனால் பறை தரன்னு சொல்லியிருக்காங்க கிருஷ்ணன், அதுக்காக வந்திருக்கிறோம். அவன் சாதாரணவன் கிடையாது. தன்னுடைய லீலைகள் மூலியமாக மாயத்தை செய்யக்கூடிய மணி வண்ணனாக கார்மேக கண்ணனாக இருக்கின்றான். அந்த கண்ணன் தருவன் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் எல்லாம் உறுதியாக அந்த நோன்பை மேற்கொண்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் அந்த கதவை திறந்து விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு தூயமாய் வந்தோம் துயிலெழுப்ப பாடுவான். எங்ககிட்ட ஆயுதங்கள் கிடையாது, மனதுல எந்த கள்ள கபடமும் கிடையாது, தூய்மையாய் நாங்கள் வந்திருக்கின்றோம், அவனை பற்றி பாடுவதற்காக வந்திருக்கின்றோம், அவன் புகழை பாடுகின்றோம். அதனால் எங்களை நீங்க சந்தேகப்படாம கொஞ்சம் அந்த கதவை திறந்து விடுங்களேன் அப்படின்னு இந்த ஆயர்குல பெண்கள் கேட்கின்ற விதத்திலே ஆண்டாள் நாச்சியார் இதை அமைத்திருக்கிறார். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். நீங்க தடை எதுவும் சொல்லிடாதீங்க, வாயால இது உங்களா வாயால முடியாதுன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காது அப்படின்ற பழமொழிக்கேற்ப இங்க காவலர்கள் எல்லாம் தடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வேணான்னு சொல்லிட்டேன்னா இத்தனை நாள் நோன்பு மேற்கொண்டு அந்த கிருஷ்ணனை பார்ப்பதற்காக காத்திருந்த அந்த விழிகள் ஏமாற்றம் அடைந்து விடுமே என்பதற்காக இந்த ஆயர்குல பெண்கள் அந்த இடத்துல ரொம்ப அந்த காலில் விழுந்து கெஞ்சறதுக்கு கூட தயாராக இருக்கின்ற நிலையிலே நீ எதுவும் வாயால முடியாதுன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சி பரிவோடு கேட்கிறார்கள். அப்ப நீயே அந்த கதவை திறந்துக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலன் சொல்கிறான். அதற்கு அவங்க நேய நிலை கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். இது கண்ணனால் வைத்திருக்கக்கூடிய பாசத்தினால் இருக்கின்ற கதவு. அந்த கதவை எங்களால் திறக்க முடியாது, உங்களை போன்ற பெரியவர்களால் தான் திறக்க முடியும். அதனால் கொஞ்சம் அந்த கதவை திறந்து விடுங்கள் என்று கேட்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் மீது பக்தி செய்து நாம் இறைவனை அடைப்பதற்கு போகின்ற நேரத்திலே நிறைய தடைகள் நம்மை வந்து தடுக்கும். அப்படி அந்த தடைகளை எல்லாம் பக்தியின் மூலியமாகத்தான் முறியடிக்க முடியுமே தவிர்த்து வாய் வார்த்தைகளாலே அந்த இடத்துல எதையும் செய்ய முடியாது. அதற்காக தான் இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எடுத்த உடனே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுக்கு செவி மடுத்து அதை இருக்கக்கூடிய பெரியவங்க ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இது முடியும் முடியாது, இதனால் நல்லது இருக்கு தீமை இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லணும். எடுத்த உடனே ஆ இதெல்லாம் முடியாது இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதனால் சொல்லுகின்ற விதம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த இடத்திலே நேர்மறையாக விஷயங்களை அழகாக சொல்ல வேண்டும் என்பதை கூட ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார்.